وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه والناس أجمعين، أما بعد. புகழும் புகழ்ச்சி பேரன்பும் பெருக்கிருபையும் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள்களை கண்காணிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், இவ்வவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் பேரன்பும் பெருக்கிருபையும் என்றென்றும் நிகழட்டுமாக என்று கூறியவனாய் இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்தோடு இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்களே, அன்பான சகோதரர்களே, இந்த உலகத்திலே நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் அதிகமான நிஅமத்துக்களை, அதிகமான அருள்கொடைகளை இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் அதிகமாக வழங்கியிருக்கிறார். அதிலே ஒரு அருள்கொடை என்று ஒரு அருள்கொடை எது என்றால், இந்த அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உறவு. ஆனால் இச்சமூகம் உறவை பேணுவதில்லை. இந்த உலகத்திலே வாழும் பொழுது உறவை முறித்துக் கொண்டு வாழ்கிறார்கள். இவன் என்னை இப்படி திட்டி விட்டான், இவன் எனக்கு மோசடி செய்து விட்டான் என்று இன்றைக்கு உலகத்திலே பேசுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே கூறுகிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா. அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒரு பொருளை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், இணை வைக்காதீர்கள். உங்களை பெற்றெடுத்தவர்களை அழகிய முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்ததாக அல்லாஹ் தன்னுடைய உறவை பற்றி சொல்கிறார். நமக்கு உறவிலே நாம் அதிகமாக நேசிக்கக்கூடிய உறவு என்னது என்று சொன்னால் நம்முடைய தாயும் நம்முடைய தந்தையும் தான். இவர்களை முதலிலே நாம் அதிகமாக, இவர்களிடத்திலே அதிகமாக நல்ல முறையிலே, அழகிய முறையிலே இந்த உலகத்திலே நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ மனிதர்கள் அதிகமாக தன்னுடைய தாயின் மேலே அன்பு வைத்திருப்பார்கள். ஆனால் தந்தையின் மேலே அன்பு இருக்காது. தந்தையை வெறுப்பார்கள். இன்னும் சிலர்கள் தந்தையின் மீது அதிகமாக அன்பு வைத்திருப்பார்கள், தாயிடத்திலே அன்பு இருக்காது. காரணம் என்ன? தந்தை அடிப்பார் அல்லது தாய் அடிப்பார். இந்த இங்கே இருக்கக்கூடியவர்களை அதிகமாக நேசிப்பது தாயைத்தான், அப்படிதானே? இங்கே இருக்கக்கூடியவர் அதிகமாக நேசிக்கக்கூடியது, எல்லாரும் நேசிக்கக்கூடிய தான் நம்முடைய தாய்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஒரு சிறு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு சிறுவன் இருக்கிறான். அந்த சிறுவனுக்கு தன்னுடைய தந்தையை பிடிக்காது. தந்தை அவனிடத்திலே கோபமாக நடக்கிறார். தன்னுடைய தாய் அவரை, அந்த தாய் தன்னுடைய மகனிடத்திலே பாசமாக அன்போடு நடக்கிறார். ஒரு நாள் அந்த சிறுவன் என்ன செய்யறான்? ஸ்கூலுக்கு போறான். ஸ்கூல்ல போய் ஆசிரியர் கேட்கிறார், உனக்கு விருப்பமானவர் யார் என்று கேட்கும் பொழுது அந்த சிறுவன் சொல்கிறார், என்னுடைய தாய் தான் எனக்கு பிடிக்கும், என்னுடைய தாய் தான் என்னை நேசிக்கிறார், என்னுடைய தந்தை என்னை நேசிப்பதில்லை என்று சொல்கிறார். அதே நாளிலே அந்த வீட்டிற்கு வருகிறான். அந்த இரவு திடீரென கரண்டு போகிறது. அப்பொழுது அவன் பயப்படுகிறான், தன்னுடைய தாயை தேடுகிறான். தன்னுடைய தாய் கிச்சன் அறையிலே இருக்கிறார். பின்பு எங்கேயோ இருந்து ஒரு செல்போனுடைய வெளிச்சம் வருகிறது. அந்த இடத்திற்கு சென்று தன்னுடைய தந்தை இடத்திலே மார்பிலே சாய்ந்து அணைந்து கொள்ள, தன்னுடைய மார்பிலே தன்னுடைய தந்தையுடைய மார்பிலே சாய்ந்து கொள்கிறான். அப்பொழுது அவனுக்கு ஒரு தைரியம் கிடைக்கிறது. அப்பொழுது அந்த சிறுவன் நினைக்கிறான், தந்தை நம் மீது சிரித்து அன்பாக நடப்பது அது பண்பு கிடையாது. அவர் நம் மீது அதிகமாக நேசம் வைத்திருக்கிறார், அது சிரிப்பிலே மகிழ்ச்சியிலே தெரியாது என்று அந்த சிறுவன் புரிந்து கொள்கிறான். இன்றைக்கு பார்க்கிறோம், இந்த சமூகத்திலே தன்னுடைய தாயை தன்னுடைய தந்தையை திட்டுவதை பார்க்கிறோம், தீய வார்த்தையிலே கொண்டு திட்டுவதை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அந்த தாய் அந்த தந்தை முதிய வயதை அடைந்து விட்டால் வீட்டை விட்டு விரட்டுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே கூறுகிறான், லா தகுல்லஹுமா உஃப், உங்களுடைய தாய் தந்தைகளை நீங்கள் சீ என்று கூட சொல்லாதீர்கள். திட்டலாமா, அடிக்கலாமா? இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை இன்றைக்கு பாருங்கள். நாம் வலைதளங்களிலே அதிக அதிகமாக பார்த்திருப்போம். அல்லாஹ் அடுத்து அந்த வசனத்திலே சொல்கிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா வபில் வாலிதைனி இஹ்சானா. அதுக்கடுத்து சொல்கிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா, உறவிடத்திலே அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய கலாமிலே கூறுகிறான். இன்றைக்கு பார்க்கிறோம், தன்னுடைய உறவை முறித்து வாழ்கிறார்கள். இன்றைய சமூகம் தன்னுடைய உறவை சேர்ந்து வாழ்வதில்லை. காரணம் என்ன? இவன் என்னை திட்டிவிட்டான், இவன் எனக்கு மோசடி செய்து விட்டான், இவன் இந்த உலகத்திலே வாழும் பொழுது என்னை தவறாக பேசிவிட்டான் என்று இன்றைக்கு சொல்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவை பேணச் சொல்லி எவ்வளவு முறை அந்த உம்மத்திற்கு அதிகமாக எச்சரித்திருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் இந்த உலகத்திலே யார் அல்லாஹ்வை நம்பி மறுமை நாளையும் நம்பி யார் இந்த உலகத்திலே இருக்கிறார்களோ, ஃபதசில் ரஹிமா, அவர் தன்னுடைய உறவை சேர்ந்து வாழட்டும் என்று சொல்கிறார். கண்ணியத்திற்கு இன்றைக்கு பார்க்கிறோம், ஒரு மனிதன் ஒரு பாதையிலே சென்றால் எதிராக ஒரு மனிதர் வருவார், இவருக்கு அந்த மனிதர் உறவாக இருப்பார். ஆனால் அந்த மனிதர் இவரை கண்டுகொள்ளாமல் சென்று விடுவார். இன்றைக்கு நடப்பதை நாம் அதிக அதிகமாக பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான இந்த உறவை பேண சொல்லி அதிகமான இடங்களிலே அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ் அக்பிர்னி பி அமல், எனக்கு ஒரு செய்தியை அறிவிங்க, ஒரு நல்ல விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறார், அந்த மனிதருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், நீ உன்னுடைய உறவினரை சேர்ந்து வாழு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இன்றைக்கு பார்க்கிறோம் சொத்து பிரச்சனை, இவன் என்னுடைய சொத்தை புடுங்கிட்டான், இவன் என்னுடைய சொத்தை அபகரிச்சுட்டான், என்னை இப்படி ஆக்கிட்டான், என்னைய நடுத்தருவுல விட்டுட்டான் என்று இன்றைக்கு சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்றைக்கு சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் ஒரு வசனம் இறங்குகிறது, உங்களுக்கு விருப்பமான பொருளை செல்வங்களை நீங்கள் தர்மம் செய்யும் வரை, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் கொடுக்கும் வரை, சிறந்த அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுக்கும் வரை நன்மைகளை நீங்கள் அடைய முடியாது என்று இந்த வசனம் இறங்கியவுடன் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், இந்த வசனம் இறங்கியதா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ் ஆம் என்று சொல்கிறார்கள். உடனே தன்னுடைய தோட்டத்தை தர்மம் செய்ய நாடுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உன்னுடைய நெருங்கிய உறவினருக்கு இதை நீ தர்மம் செய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அந்த தோட்டத்தை தன்னுடைய உறவுக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள். வரலாறுகளை பார்க்க முடியுது. இன்றைய சமூகம் தன்னுடைய உறவை பேணாமல் எவ்வளவு நபர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். நாம் இந்த உலகத்திலே அதிகமாக உறவை பேணி இந்த உலகத்திலே நல்ல அடியானாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். இன்றைக்கு பார்க்கிறோம், என்னை சேர்ந்து வாழ மாட்டேங்கிறான், நான் அவருடன் சேர்ந்து வாழ தான் நினைக்கிறேன், அவன் என்கிட்ட வந்து பேச மாட்டேங்கிறான், என்னுடைய சகோதரி என்கிட்ட வந்து பேச மாட்டேங்கிறான், என்னுடைய சகோதரி என்னுடைய வந்து பேச மாட்டேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்திலே ஒரு மனிதர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய உறவை நான் சேர்ந்து வாழ்கிறேன் அவர்களை, ஆனால் அவர்கள் என்னை முறித்து விடுகிறார்கள், அவருடன் அவர்களை என்னை கண்ணியப்படுத்துகிறேன், ஆனால் அவர்கள் என்னை திட்டுகிறார்கள் யா ரசூலல்லாஹ் என்று அந்த மனிதன் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே முறையிட்டார். அப்பொழுது அந்த மனிதனிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், நீ சொல்வது போல் இருந்தால் தீயை சுட்டெரிக்கும் சாம்பலை அவருடைய உண்ணச் செய்வது போல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு, நீ இந்த உலகத்திலே வாழும் வரை உனக்கு அவர்களுக்கு எதிராக மலக்குமார்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே இறக்கி கொண்டிருக்கிறான் என்று அந்த மனிதரிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஒரு ஹதீஸ் போதும் நம்முடைய உறவை சேர்ந்து வாழ்வதற்கு. என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சகோதரிகள் என்னை எதை பற்றி திட்டினாலும், என்னைய பெரிய தீய வார்த்தைகளை திட்டினாலும் நான் அவர்களுடன் இந்த உலகத்திலே நான் சேர்ந்து வாழ்வேன். நாளை அந்த மறுமை நாளிலே சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்று சொன்னால் நான் அவர்களை சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கலாம். இன்றைக்கு பார்க்கிறோம், எவ்வளவு நபர்கள் சேர்ந்து வாழாமல் இந்த உலகத்திலே பிரிந்து வாழ்கிறார்கள். நான் நரகத்திற்கு போனாலும் பரவாயில்ல, உன்னோடு நான் பேச மாட்டேன் என்று இன்றைக்கு சொல்கிறார்களே. இன்றைக்கு ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டா அவனுக்கு வர வேண்டிய நோய் தான், அவனுக்கு வர வேண்டிய கஷ்டம் தான். ஒண்ணு அவனுக்கு நோய் வரணும், அந்த நோயில அவன் மரணிக்க வேண்டும். அவன் மரணம் வந்து விட்டது என்று சொன்னால் அவனுடைய ஜனாசாவிலே, அவனுடைய ஜனாசா தொழுகையிலே நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று இன்றைக்கு சொல்லக்கூடிய சமூகங்கள் எத்தனை பேர். நாளை அந்த மறுமை நாளிலே அந்த மக்சருடைய மைதானத்திலே அல்லாஹ் அந்த அரிசிலே அமர்ந்திருக்கக்கூடியவன் பல கேள்விகளை இந்த உம்மத்திடத்திலே கேட்பான். நீ இந்த உலகத்திலே தொழுதாய், இந்த உலகத்திலே ஜக்காத்தை கொடுத்தாய், இந்த உலகத்திலே நீ தர்மங்களை அதிக அதிகமாக செய்தாய், வணங்கினாய், தர்மங்களை செய்தாய், அதிக அதிகமாக அமல்களை செய்தாய். ஆனால் உன்னுடைய உறவினரிடத்திலே நீ எப்படி நடந்து கொள்ள? அவரை நான் உனக்கு எச்சரித்தேனே, என்னுடைய தூதர் மூலியமாக உனக்கு எச்சரித்தேனே, நான் என்னுடைய வசனங்களை உனக்கு ஓதிக்கால் நான் வசனங்களே என்னுடைய தூதருக்கு உனக்கு நான் என்னுடைய தூதர் மூலமாக உனக்கு நான் சொல்லினேனே, ஆனால் இதை மறந்துவிட்டு நீ இந்த உலகத்திலே உறவை பேணாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்தாயே என்று அந்த மனிதனிடத்திலே அல்லாஹ் கேட்டால் அந்த மனிதன் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. பாருங்கள் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த ஒரு ஹதீஸ் போதும் நம்மளை நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய இந்த ஹதீஸ் போதும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னா, லா யதுகுலுல் ஜன்னா, லா யதுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். காஜி இந்த உலகத்திலே வாழும் பொழுது தன்னுடைய உறவை முறித்து வாழ்ந்தானே, அவன் அந்த நரகத்திற்கு செல்வான், அவனுக்கு சொர்க்கம் நுழைய வாய்ப்பே கிடையாது. அல்லாஹ் இந்த உலகத்திலே எல்லா படைப்பையும் படைத்ததற்கு முன்பாக உறவு எந்திரிச்சு அல்லாஹ்விடத்திலே பேசும், யா அல்லாஹ், இந்த உலகத்திலே என்னை முறித்து வாழ்ந்தார்களே, அவர்களை நீயும் முறித்து வாழ் என்று உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறேன் என்று உறவு எழுந்திருச்சு அல்லாஹ்விடத்திலே பேசும். அப்பொழுது அல்லாஹ் சொல்வான், உன்னை சேர்ந்து வாழ்ந்தவர்களை நானும் சேர்ந்து வாழ்கிறேன், உன்னை இந்த உலகத்திலே முறித்து வாழ்ந்தார்களே அவர்களை நானும் முறித்து வாழ்கிறேன் என்று அல்லாஹ் உறவினத்திற்கு வாக்களித்தார். பாருங்கள், இன்றைக்கு எத்தனை நபர்கள் தன்னுடைய உறவை, மார்க்க அறிஞர்கள் தன்னுடைய உறவினிடத்திலே பேசுவதில்லை. தன்னுடைய மார்க்கம் இந்த ஹதீஸ் எல்லாம் தெரிந்தும் கூட இதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கிறார்கள். நம்முடைய உறவு எப்படி இருக்க வேண்டும்? ஒரு தங்கை, ஒரு சிறுவன், ஒரு சகோதரனுடைய சகோதரி என்ன ஆகிவிட்டால், நோய்வாய்ப்பட்டு விட்டாள். அவளுக்கு அவள் மரண தருவாயிலே இருக்கிறாள். அப்பொழுதே அந்த மரண தருவாயிலே இருக்கும் பொழுதே டாக்டர் கேட்கிறார், எனக்கு இந்த பெண்மணிக்கு ரத்தம் தேவை, அப்பனால் தான் இந்த சிறுமி உயிர் பிழைப்பாள் என்று தன்னுடைய சகோதரனிடத்திலே சொல்கிறார். அப்பொழுது அந்த டாக்டர் கேட்கிறார், உன்னுடைய ரத்தத்தை கொடு என்று கேட்கும் பொழுது அந்த சிறுவன் சொல்கிறான், கொஞ்ச நேரம் யோசித்து நான் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அமைதியாக அந்த ரத்தம் கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது அந்த சிறுவன் கேட்கிறார், என்னுடைய உயிர் போய்விடுமா என்று கேட்கிறார். அதற்கு அந்த டாக்டர் அதிர்ச்சி அடைகிறார். பார்த்து சொல்கிறார், அந்த டாக்டர் அதிர்ச்சி அடைகிறார். காரணம் என்னவென்றால், என்னுடைய சகோதரி உயிர் பிழைக்க வேண்டும். அந்த சிறுவன் நினைத்திருந்தான், நான் ரத்தம் கொடுத்தால் உயிர் போய்விடும். அவனுடைய அந்த சிறுவனுடைய மனதிலே இருந்தது. நினைத்தான், எனக்கு உயிர் போயிடும், என்னுடைய சகோதரி நல்லா வாழ்வாள் என்று நினைத்திருந்தாள். இதே போன்று நம்முடைய உறவுகள் இருக்க வேண்டும். நம்முடைய இரத்த பந்தங்கள் இந்த உலகத்திலே இதே போன்று இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் இந்த உலகத்திலே நம்முடைய உறவுகளை சேர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய ஆயுள் காலங்களும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய உறவை நீங்கள் பேணி வாருங்கள். இன்றைக்கு யாரும் உறவை பேணி வாருவதில்லை. யார் காஃபிர்? 3 நாள் மேலே பேசாமல் இருப்பவன் காஃபிர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரிய அவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது இச்சமூகமே உறவை பேணி இந்த உலகத்திலே வாழுங்கள். நாளை அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த சொர்க்கத்திலே நம்முடைய உறவுகளோடு இருப்போம் என்று கூறி என்னுடைய முடித்துக் கொள்கிறேன்.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.